நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற webseries பார்த்தீங்கன்னா snake and ladders. இந்த webseries பார்த்தீங்கன்னா ஒரு 9 எபிசோடு வரும். இதில் பார்த்தீங்கன்னா நந்தா, ஒரு 4 சின்ன பசங்க, மற்றபடி சில வில்லன்க, அந்த மாதிரி ஒரு 4-5 பேர் கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. இதில் வந்து எம்எஸ் பாஸ்கரோடைய பையனும் நடிச்சிருக்காரு. அவருடைய கேரக்டர் பார்த்தீங்கன்னா 2 திருடன்களில் ஒருத்தராக வருவார். இதில் கதைன்னு பார்த்தீங்கன்னா பழைய கதை மாதிரி லாக்கெட் ஒன்று, அதை வந்து மெயின் திங்காக வச்சு அதை வந்து சர்ச் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. கதையோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2 திருடனுங்க ஒரு வீட்டு உள்ளார போய் திருட போவானுங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் அந்த வீட்டில் எதிர்பாராத விதமாக அங்கே இருக்கிற லேடியை வந்து கொலை பண்ணுற மாதிரி சூழ்நிலை வரும். கொலை பண்ணிடுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை கொலை பண்ணிவிட்டு அவங்க 2 பேரும் வெளில வந்துடுவாங்க. வெளில வந்துட்டு திரும்ப வேறு ஒரு வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டில் இருக்கிற பையன் வந்து அந்த ஒரு திருடனை வந்து லாக் பண்ணி வச்சுருவான். அந்த பீரோவை பூட்டி வச்சோடனே அந்த திருடன் வந்து வெளியே வர முடியாமல் மூச்சடைச்சி இறந்துருவான். அந்த திருடனை 4 பசங்க சேர்ந்து அவங்க தோட்டத்திலே புதைப்பாங்க. தோட்டத்திலே புதைக்கும்போது அது உள்ளார அந்த திருடின நகை, அந்த லாக்கெட் எல்லாமே வந்து அந்த பையில் இருக்கும். அந்த பையோடு சேர்த்து புதைச்சிருவாங்க. திரும்ப அந்த 4 பசங்க அதை தோண்டி அந்த பையை மட்டும் வெளில எடுத்துருவாங்க. ஆக்சுவலாக அந்த வில்லன் குரூப் வந்து இந்த லாக்கெட்டை அதுக்கு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு தான் வந்து அவனுங்களை தேடிக்கிட்டு இருப்பானுங்க அந்த 2 திருடனை. லாக்கெட் லாக்கெட்டுன்னு நிறைய படத்தில் வந்து வர்றதே திரும்பவும் இதில் காமிச்சிருக்கானுங்க. கிளைமேக்ஸில் இதில் நந்தா வந்து அந்த அந்த வில்லன் குரூப்பை வந்து ஃபைட் பண்ணி அந்த பசங்களை காப்பாற்றுற மாதிரி சீன் அமைச்சிருப்பாங்க. இதில் டைட்டில் சாங்னு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த டைட்டில் சாங் வந்து கார்ட்டூன்லாம் வர்ற மாதிரி அந்த பசங்க சைக்கிள் ஓட்டு போய் அந்த அந்த பாலத்துக்கு அடியில் விழுற மாதிரி அனகொண்டா பாம்பு வந்து கேட்ச் பண்ணுற மாதிரி நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க டைட்டில் சாங்கு. இதில் பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா பையன் மனோஜ், நந்தா இவங்கெல்லாம் வந்து அந்த பசங்களுடைய ஃபாதராக நடிச்சிருப்பாங்க. இல்லை இந்த எம்எஸ் பாஸ்கரோட பையன் பார்த்தீங்கன்னா அவன் தான் 2வது தெஃப்டாக இருப்பான். அவனுக்கு ஒரு தனியாக ஒரு லவ் போர்ஷன் போகும். கதையில் பெருசான விறுவிறுப்புலாம் ஒன்றும் கிடையாது, நார்மலாக போகும் கதை. கிளைமேக்ஸில் வந்து அந்த செகண்ட் தெஃப்ட்டை சுடுற மாதிரி ஒரு சீன் வச்சுருப்பாங்க. அதில் பயங்கர பில்டப் கொடுத்து கிளைமேக்ஸில் ஒருத்தவனை கொண்டு வருவாங்க. அவன் ஃபேஸை கேமரா வந்து கீழே இருந்து அவன் ஃபேஸ்க்கு கேமரா போகும், டக்குன்னு முடித்து செகண்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுத்துருப்பாங்க. இது once watchable movie web series தான். இது வந்து ஒன்றும் புது விதமாகலாம் ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே பார்த்த பல பல படங்களில் பார்த்த சீன்ஸ் மாதிரி தான் இருக்கும். வேணால் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். Okay, thank you.